Hello friends, welcome to Samayal Pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி chapati, idli, dosa, naan, roti, ஊத்தாப்பம், பூரி, சுட சுட சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சுவையான சைடிஷ் ரெசிபிங்க. குக்கரில் ரெண்டே விசில் சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிடத்தில் கம கமன்னு ரெடி ஆகிடுங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த சைடிஷ் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா டிஃபன் ஐட்டம் சாதத்தோடலாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த சைடிஷ் ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான சைடிஷ் ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ சைடிஷ் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மிக்சி ஜாரில் பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் 1/4 மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்குறேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை தோலை நீக்கிட்டு சேர்த்துக்குங்க. அரை டீஸ்பூன் சோம்பு, பட்டை, கிராம்பு, கல்பாசி, மராத்தி மொக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே 2 பச்சை மிளகாய் காரத்துக்கு, கொஞ்சமாக ஒரு கொத்த அளவுக்கு புதினா தழை சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த மாதிரி நல்லா நைஸாக கெட்டியாக இதை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இது இருக்கட்டும். இப்போ குக்கரில் செய்ய போகிறேன். குக்கர் நல்லா சூடானதும் 3 டீஸ்பூன் எண்ணெய், 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நெய் எண்ணெயும் சூடானது 1/4 டீஸ்பூன் சீரகம், பிரிஞ்சி எல்லாம் சேர்த்துருக்கேன். இப்போ இதை 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை கருவேப்பிலையும் வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கினதும் இதில் தக்காளி பழம் ஒரு தக்காளி பழம் மட்டும் சேர்த்துக்குங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு வெங்காயம் தக்காளி நல்லா ஒரு 2 நிமிஷம் போல் வதங்கி வரட்டும். வெங்காயம் தக்காளி வதங்கினதும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு காரத்துக்கு 1 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இந்த மசாலானுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 1/4 கிலோ வந்து கோஸை வந்து நம்ம பீட்ரூட் துருவோம் பார்த்திங்கன்னா அந்த துருவில் நல்லா பொடியாக துருவிட்டு சேர்த்துருக்கேன். கோஸுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. பேஸ்ட்டு சேர்த்து வதக்கும் போது அடுப்பு சிம்மிலே இருக்கட்டுங்க, அடி பிடிக்கும்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்குங்க. நம்ம வேர்க்கடலை தேங்காய்லாம் சேர்த்துருக்கோம், நல்லா திக்காகும் கிரேவி. இப்போ உப்பு சேர்த்து காரம் உப்பு பதெல்லாம் செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. குக்கர் மூடி ஃபிட் பண்ணதுக்கப்புறம் விசில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் விட்டுடலாங்க. விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அணுகுனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுறேங்க. இப்போ நம்மளுடைய muttaikose kurma ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சமாக மல்லித்தழை வாசனைக்கு சேர்த்துக்கலாம். சுட சுட பரிமாறுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, roti, ஊத்தாப்பம், சுட சுட சாதத்துக்கெல்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இந்த முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் muttaikose kurma. முட்டைக்கோஸ் பிடிக்காதவங்களை கூட இந்த மாதிரி குருமாவாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குது இந்த muttaikose kurma. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த முட்டைக்கோஸ் குருமாவை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.